அவருக்கு ஒரு தேவை இருக்குன்னா எனக்கு கண் முழிச்சிடும். உடனே நான் கேட்பேன். அப்போது நான் கேட்குறேன், பன்னெண்டு மணி ஆச்சு, பகவான் இங்கே டாய்லெட் போகணுமா பகவான் அப்படின்னு கேட்குறேன். Wait Devaki, let father say it அப்படிங்கிறேன். அதே மாதிரி ஏதாவது மறந்துட்டா ஸ்பீச்சில், Devaki father is not allowing this beggar to remember அப்படிம்ப. நம்மளாம் என்ன சொல்லுவோம், எனக்கு மறந்து போச்சு, கம்ப்ளீட்டாக மறந்து போச்சு அப்படிம்போம் இல்லையா? நேச்சுரல் ஏர்ஜஸ்லேருந்து நமக்கு மறக்கிறது, நம்ம பண்ணுற தப்பும் அதை கண்டு அவருக்கு சோர்ஸ்லேருந்து வரும். அதை நிமிஷத்துக்கு நிமிஷம் அது அனுபவமாக இருந்தால் தான் அப்படி பேசும்போதே அப்படி வரும் இல்லையா? இல்லாட்டாக்கா வந்து அந்த மாதிரி வராது. பன்னெண்டு மணிக்கு டாய்லெட் போகணுன்னா இரு ஃபாதர் சொல்லட்டோன்னா என்ன அர்த்தம்? அந்த டாய்லெட் போகிற ஏர்ஜு கூட சோர்ஸ்லேருந்து வருது. ஒரு ஒரு அசைவும் அந்த சோர்ஸ்லேருந்து வருது. இதை நம்ம வந்து கத் அதை தான் அவர் டீச்சிங்கிற. இந்த பிச்சைக்காரன் உட்காந்துருக்கானா உட்கார வைக்கிறது அப்பா, father is doing it. So this beggar is sitting. So it's a teaching.